ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் கிடச்ச 3 மிளகா இருக்குது. அதை பஜ்ஜி பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஒரு கப்பு, அரை கப்பு எடுத்துக்கிட்டேன் கடலை மாவு. அது கூட கொஞ்சம் ஓமம் கொஞ்சம் வந்து அப்படி கசக்கிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் போட்டு இப்போ அதை வந்து பஜ்ஜி மாவாக ரெடி பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவாக ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த நம்ம டெரஸ் கார்டனில் கிடச்ச இந்த 3 மிளகாவை பஜ்ஜி போட போகிறோம். பஜ்ஜி கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் வந்து அரிசி மாவு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு மாவை எண்ணெய் சூடாக வச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, பஜ்ஜி பண்ணுறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. எண்ணெய் சூடானது போட்டுற வேண்டியது. கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்குவோம் உரப்புக்கு. கொஞ்சமாக மிளகா பொடியும் போட்டுக்கிட்டாங்க. அந்த பக்கம் நம்மளோட டெரஸ் கார்டனோட முருங்கைக்கீரையும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ பஜ்ஜி போட்டுக்கலாம். பஜ்ஜி மாவும் ரெடி ஆயிடுச்சு. கட்டி இல்லாமல் பஜ்ஜி மாவும் நல்லா ரெடி பண்ணியாச்சு. நமக்கு சும்மா 3 மிளகா தான் கிடச்சிச்சு நம்ம டெரஸ்லேருந்து, அதனால் அதை போட்டாச்சு. பாருங்க, மிளகாவை இப்படி கோட்டிங் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி அப்படியே போட்டுற வேண்டியதான். அந்த மிளகா பஜ்ஜியில் கொஞ்சம் கோட்டிங் சரியாக இல்லைங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டு இதை கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டேன். தண்ணி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த மிளகாவும் போட்டுடலாம். ஒன்று வெந்துருச்சுங்க. நான் திருப்பி நான் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டேன்ல, அதான். இந்த ஃபஸ்ட்டு போட்டது வெந்துருச்சு, அதை எடுத்துருவோம்.
செகண்ட் போடுறதை திருப்பி விட்டுட்டேன். தேர்டுக்கு கோட்டிங்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி வருது. இந்த பஜ்ஜி வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் நிறைய கோட்டிங்கோட போட்டதுனால இன்னும் வேகலை, வேகட்டும். வாங்க சாப்பிட்லாம். பஜ்ஜி ரெடி, மிளகா பஜ்ஜி. நம்ம டெரஸ் கார்டனோட மிளகா பஜ்ஜி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் நான் கேட்டுக்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாக இருக்குது. Okay, thank you for வாட்சிங்.